ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். நமது Amruthavani யூடியூப் சேனலுக்கு இந்த விசேஷ ஒளிப்பதிவு. நம்ம போன பதிவுலேயே நம்ம சொல்லியிருந்தோம், இந்த ஆராதனை மகோத்சவத்தை முன்னிட்டு ஒரு ரெண்டு மூணு பதிவுகள் இருக்கும்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அதன்படி இன்றைய தினம் ஆகஸ்ட் பதினைந்து, சுதந்திரம் பெற்ற அற்புதமான நாள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினஞ்சு ஆகஸ்ட் பதினஞ்சு. இன்னைக்கு வந்து ஆராதனை மகோத்சவத்திற்கு ஒரு முன்னோட்டமாக ராயருடைய திருவுருவச் சிலையோடு இன்னைக்கு நம்ம அம்பத்தூருடைய சில பகுதிகள், கிழக்கு பகுதியில ஊர்வலமா போயிட்டு வந்திருந்தோம். ரொம்ப ஷார்ட் பீரியட் தான், ரொம்ப ஷார்ட் நோட்டீஸும் கூட. ஏன்னா இங்க அங்கங்க சாலை பணிகள், இந்த வடிகால் பணிகள்லாம் நடந்துட்டு இருக்கிறதுனால முழுசு கவர் பண்ண முடியல. இருந்தாலும் ஒரு எட்டு மணிக்கு கிளம்பி ஒரு பன்னெண்டு பன்னெண்டே காலுக்கு திரும்பி வந்துட்டோம். இந்த குறிப்பிட்ட காலத்துல ஒரு ஷார்ட் டியூரேஷனா இருந்தாலும் ராயர் வந்து நமக்கு என்ன அனுகிரகமும் பண்ணியிருக்கார். உழைச்சது, அந்த உழைப்பு, நம்ம வாலண்டியர்ஸ்னுடைய உழைப்பு வீண் போகல. இருந்தாலும் இந்த ஆராதனை மகோத்சவத்திற்கு வந்து நிறைய நமக்கு திரவியங்கள் தேவைப்படுறது. உடுப்பி சுவாமிகள், பேஜாவரம் சுவாமிகள் வந்து சென்னையில சாதுர்மாசம் இருக்கார். அவர் வந்து ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு உத்தராராதனை அன்னைக்கு இங்க அவருடைய சமஸ்தான பூஜைகள்லாம் இருக்கு. அயோத்தியில பாலராமர் பிரதிஷ்டை பண்ணின மகானவர், உடுப்பி கிருஷ்ணரை பூஜை பண்ணக்கூடிய அந்த அஷ்டமடத்துல ஒரு முக்கியமான சுவாமிகள் அவர். அவருடைய திருக்கரங்களால இங்க வந்து அன்னைக்கு சமஸ்தான பூஜைகள் நடப்படுறது. அன்னைக்கு சில விசேஷமான துவக்கங்கள்லாம் கொஞ்சம் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த சுவாமிகள் வந்து சோசியல் ஆக்டிவிட்டிஸ்க்கு நிறையவே இம்பார்ட்டன்ஸ் தர்றாரு. எல்லா இடத்துலையும் இப்ப சாதுர்மாசம் சென்னையில இருக்கிறதுனால எல்லா இடத்துலையும் சோசியல் ஆக்டிவிட்டிஸ்க்கு வந்து ஒரு என்கரேஜ்மெண்ட் நிறைய கொடுத்துட்டு இருக்கார். இது ஒரு வரவேற்க வேண்டிய ஒரு அனுகிரகம் பெற்ற ஒரு சமாச்சாரமும் கூட. இங்க நம்ம ஆல்ரெடி இங்க வேத சம்ரக்ஷணம், கோ சம்ரக்ஷணம் இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம். கேன்சருக்காக விசேஷமான முறையில வந்து அப்பப்போ லட்சுமணாசன ஹோமங்கள்லாம் பண்றோம், தன்வந்திரி ஹோமம் பண்றோம், சுதர்சன ஹோமம் பண்றோம். முழுக்க முழுக்க சேவை பணி நம்ம பண்றோம். இதெல்லாம் சுவாமி கிட்ட நம்ம வந்து நரேட் பண்ணியிருக்கோம். அந்த தினத்தில் ஏதாவது அவர் கையால துவங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். அது என்ன, ரொம்ப சிம்பிள், எல்லாரையும் உள்ள கொண்டு வர மாதிரி ஒரு சில எண்ணங்களை வச்சுட்டு இருக்கோம். அதை வரக்கூடிய பதிவுகளில் நம்ம பார்ப்போம். நிற்க ஆராதனை வந்து முன்னூற்று ஐம்பத்தி மூணாவது ஆராதனை மகோத்சவம் இந்த ஆகஸ்ட் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபது இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு தேதிகள் நடக்க போறது. அன்பர்கள் வந்து ராயருடைய சன்னிதானங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அங்க போய் தயவு செய்து தரிசனம் பண்ணுங்க. ஏன்னா இதை பார்க்கறது வந்து பரவலா எல்லா இடத்துலையும் உலகம் முழுக்க போகக்கூடிய பதிவு இது. எங்கெல்லாம் ராய சன்னிதானம் இருக்கோ பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் வீட்லயே வச்சு பண்ணலாம், என்ன முடியுமோ பண்ணலாம். ராயர் எப்படி இருந்தாலும் வந்து அனுகிரகம் பண்ணுவார், எப்படி பண்ணினாலும் ஸ்வீகாரம் பண்ணுவார். பக்தி ஒன்றுதான் அவருக்கு தேவை. பக்தியோட நம்ம என்ன பண்ணினாலும் ஏத்துக்கிறார். இங்க அதுக்கு நிறைய எடுத்துக்காட்டுகள் சொல்லலாம்.
நைன்டீன் நைன்டிலேருந்து நமக்கு ஒவ்வொன்று ஒவ்வொரு ஆராதனையும் ஒவ்வொரு அனுபவம் தரார் ராயர். ஒரு ஒன் ஆர் டூ நம்ம ஷேர் பண்ணிக்கிறோம். இந்த ஆண்டவன் கட்டளைன்ற இதில் நம்ம பர்சனலாக சொல்லுவோம். அதை வந்து ஆராதனை அனுபவமாகவே பார்ப்போம். சென்னையில வந்து ஒரு புகழ்பெற்ற ஒரு ஹோட்டல், அந்த அதிபதி வந்து நமக்கு வருஷம் வருஷம் காய்கறி வாங்கி தருவார். இது நைன்டீன் நைன்டிலேருந்து அவர் நமக்கு வாங்கி கொடுத்துருக்கார். அது வந்து அப்போ கொத்தவால் சாவடி இருந்தது, கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு முன்னாடி கொத்தவால் சாவடி இருந்தது. அங்கேருந்து கொத்தவால் சாவடியிலேருந்து தெரிவிக்கிற மாதிரி இருந்தது. இப்போ கோயம்பேடு வந்ததுக்கு அப்புறம் அவர் என்ன பண்ணுவார், அவருடைய நெருங்கிய உறவினர் வந்து நம்ம எஸ்டேட் பக்கத்துல ஒரு ஹோட்டல் வச்சிருந்துருக்கார். நம்ம அவ்வளவு தூரம் நம்ம வர வேணாமே அப்படின்றதுனால அவர் என்ன பண்ணுவார், நம்ம காய்கறி லிஸ்ட்டை மூன்று நாளைக்கும், மூணு நாள் பண்றோமோ நாலு நாள் பண்றோமோ, அந்த மூணு நாலு நாளைக்கும் காய்கறி லிஸ்ட் நம்ம கொடுத்துருவோம். அப்படியே டோட்டலா என்ன பண்ணுவார், எஸ்டேட் பக்கத்துல இருக்கிற அவருடைய கசினுடைய ஒரு ஹோட்டலுக்கு அனுப்பிச்சிருவார். அங்கேருந்து நாங்க வந்து தெரிவிச்சிருவோம். ஆராதனைக்கு முதல் நாள், பூர்வ ஆராதனைக்கு முதல் நாள் போய் தெரிவிச்சிருவோம். அப்படிதான் வழக்கமா நடந்துட்டு இருக்கிறது. இதுல எங்களுக்கு வந்து அங்க ஒரு சில பிரச்சனை. ஏன்னா அந்த எஸ்டேட் பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த ஹோட்டல்ல வந்து ரொம்ப சின்ன இடம். நம்ம காய்கறி வாழை இலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசா இருக்கும் லிஸ்ட். ஏன்னா மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு அன்னதானம் ஆகணும் இல்லையா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் பேருக்கு மேல சாப்பிடுவாங்க. அதுக்குண்டான காய்கறிகள் இலை இதெல்லாம் இருக்கும்போது <clears throat> இடம் அடைச்சுட்டு இருக்கும். நாங்கள் மதியத்துக்கு மேலே போவோம். அந்த ஹோட்டலுடைய அதிபர் வந்து அது ரெண்டு மூணு பேர் பார்ட்னர்ஸ் போல இருக்கு. அவங்க கொஞ்சம் ஒரு அவங்களுக்கு சிரமம் நம்மளால, நம்மளுடைய பொருள் அங்க இருக்கிறதுனால வழியில இருக்கும், நம்ம லேட்டா போறோம், அது விடிகால வந்துடும் அங்க காய்கறி. நம்ம கொஞ்சம் லேட்டா போவோம், காலையில போக முடியாத சுச்சுவேஷன், ஏன்னா உபாகரமா வரக்கூடிய நாளா இருக்கும். அதனால எப்பவுமே வருஷம் வருஷம் அப்படிதான் நடக்கும். கொஞ்சம் தாமதமாகும் போது கொஞ்சம் அவருக்கும் நமக்கும் ஒரு சின்ன ஒரு உரசல், என்ன சார் கொஞ்சம் சீக்கிரம் வரக்கூடாதா அப்படின்ற மாதிரி இருக்கும். இதனால வந்து ஒரு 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 முகசுழிவு அதனால இருக்கும். அதனால வந்து நம்ம ட்ரஸ்டீஸோ வாலண்டியர்ஸோ அந்த இடத்துக்கு போறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை தவிர எந்த வேலை வேணா சொல்லணும்னா நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் கொஞ்சம் அந்த இடத்துல கொஞ்சம் ஏன்னா தப்பு நம்மளுக்கு, அவங்கள நம்ம குறை சொல்ல முடியாது. நம்ம இடம் அவங்கள ஆக்குபை பண்ணிட்டு இருக்கு, அவங்களுக்கு சிரமம் இருக்கு இல்லையா, அவங்க தொழில் நடத்தக்கூடிய இடம் அது. அது நம்ம நம்ம தவிர்க்கவும் முடியல. இது ஒரு ஒரு மாதிரியான இக்கட்டான ஒரு சூழ்நிலை. இது வருஷம் வருஷம் ஒரு நடக்கும். அதுக்கப்புறம் எடுத்து வருவோம், அதுக்கப்புறம் ஆராதனை நடக்கும். ஒரு வருஷம் என்னாச்சு, அவர் இந்த எஸ்டேட் பக்கத்துல அந்த ஹோட்டலுடைய அதிபர்கள்ல ஒருத்தர் எங்களுக்கு ஒரு ஒரு நாள் ஆராதனைக்கு ஒரு நாலு நாள் இருக்கும்போது எனக்கு ஃபோன் பண்ணார்.
சார் உங்க நம்பர் நான் கஷ்டப்பட்டு வாங்கினேன் அப்படின்னு. இல்லைங்க, பேப்பர்லேயே நம்ம பேம்ப்ளெட்லேயே ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துருக்கோமே. இல்லைங்க, அந்த பேம்ப்ளெட் யாரோ வாங்கி போயிட்டாங்க, அதுக்கப்புறம் நான் அங்கே இங்கே ட்ரேஸ் பண்ணி உங்க உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. சொல்லுங்க அப்படின்னு. ஆராதனைக்கு என்ன வேணும்னு கேட்டாங்க. எனக்கு தூக்கி வாரி போட்டது. நம்ம எப்போ போனாலும் அங்கே அவர் ஏதாவது ஒரு நம்மளால அவங்களுக்கு சிரமம் இருக்கேன்னு நாங்கள் யோசிக்கும் போது அவரே வந்து கேட்கறாருன்ட்டு என்ன விஷயங்க? இல்லை இல்லை என்ன வேணும், இலை வேணுமான்னார். இல்லைங்க இலை லிஸ்ட்டு கொடுத்துட்டேன். வாழைக்காய் வேணுமா, அதுவும் லிஸ்ட்டு கொடுத்துட்டேன். இந்த காய் வேணுமா அது வேணுமான்னாரு. எல்லாம் லிஸ்ட்டு கொடுத்துட்டேன் ஆல்ரெடி. அங்கே வந்துட்டு போகுது சார், நாளைக்கு நாளைக்கு வந்துட்டு போகுது, நீங்கள் தானே கொடுக்க போறீங்க அப்படின்னு. இல்லை சார் வேற ஏதாவது கேளுங்க அப்படின்னு. பருப்பு என்ன வேணுமான்னு. இல்லைங்க நான் ஆர்டர் கொடுத்துட்டேன். என்ன வேணுமான்னு. அதுவும் நான் லிஸ்ட்டு சமையல் பண்ணுறவங்க லிஸ்ட்டு கொடுத்தாங்க, நான் அதை கடையில் கொடுத்துட்டேன், அந்த எண்ணெயும் வந்துடும். ஏதாவது ஒன்று கேளுங்க சார், எல்லாமே சொல்லியிருக்கேன் அப்படின்னு. எனக்கு புரியல, அவர் ஏன் என்ன என்ன கேட்கறாருன்னு எனக்கு புரியல. இல்லை நெய் வேணுமா, நான் வேணா பரிமாறதுக்கு ஒரு அஞ்சு கிலோ நெய் வாங்கி கொடுத்துட்டுமா? சரி வாங்கி கொடுங்க. எண்ணெய் ஒட்டின்னு வாங்கி கொடுத்துட்டுமா? சரி வாங்கி கொடுங்க. பரிமாறதுக்கு பக்கெட்லாம் இருக்கா சார், ஒரு பத்து பக்கெட் வாங்கி தரட்டுமா? ஆ வாங்கி கொடுங்க. டம்ளர்ஸ் வாங்கி தரேன் சார், ஒரு நூறு டம்ளர் வாங்கி தரேன். சரி வாங்கி கொடுங்க. எனக்கு கேட்கணும்னு தோணலை. அவரு எவ்வளோ சொன்னார், சரி வாங்கி கொடுங்கன்னு. ஆ இதெல்லாம் எப்போ கொடுக்கலாம்? இல்லை நீங்கள் காய்கறி வரும்போது சொல்லுங்க, அங்கே வாங்கி வச்சிருங்க, நாங்கள் வந்து யூஸ்வலாக வருவோம் இல்லையா, அப்போ நாங்கள் எடுத்து வந்துடுறோம் அப்படின்னு. இல்லை இல்லை நீங்கள் வராதீங்க, நானே எடுத்து வந்து கொடுத்துட்றேன், இந்த ஐட்டம்லாம் எடுத்து வந்து நானே கொடுத்துட்றேன் அப்படின்னாரு. எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன ஆச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் எங்கே சார் இருக்கீங்கன்னாரு. ஒரு பையன் ஒரு பன்னெண்டு மணி இருக்கும் மதியம். நான் மடத்துல தான் இருக்கேன், ஆராதனை ஒர்க்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு. ஆ சரி சார், ஓகே சார், நான் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னாரு. ஒரு ஒன் ஹவரில் அவர் வந்துட்டார். ஒரு டின் ஆயில், நெய் ஒரு அஞ்சு கிலோ, ஆறு கேஜி, ஒரு ஃபைவ் கேஜி அந்த டின்னு, பருப்பு கொஞ்சம், பக்கெட்டு ஒரு பத்து பதினஞ்சு பக்கெட்டு, டம்ளர்ஸு, ஜக்கு, கரண்டி இதெல்லாம் போட்டுன்னு ஒரு வண்டி எடுத்து வந்துட்டார். எனக்கு ஒன்றுமே புரியல. நான் இங்கே வாசல்ல நிற்கிறேன், இவர் வர வாங்க சார்ன்ற. வந்த உடனே ராயர் பார்த்தார், நமஸ்காரம் பண்ணார், அடியனுக்கு ஒரு விஷ் பண்ணினார். என்ன ஆச்சு என்ன? இல்லை இல்லை நீங்க ஏதாவது ஒன்று சொல்லணும், நான் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னாரு. இதெல்லாம் கொடுத்துட்டீங்களே அப்படின்னு. இல்லை நீங்க ஏதாவது ஒன்று கேளுங்கன்னாரு. சரி ஃப்ரூட்ஸ் என்ன வாங்கி கொடுங்க அப்படின்னு. வாழைப்பழம் மாதிரி என்ன வாங்கி கொடுங்க அப்படின்னு. இல்லை சார், நேற்று ராத்திரி ராயர் சொப்பனத்தில் வந்தார், இந்த பிருந்தாவனம் தான், இந்த பிருந்தாவனத்திலேருந்து ஒரு குரல், நான் இங்க வந்து நிற்கிறேன், உள்ளேருந்து ஒரு குரல், ஏய் ஆராதனை வருது, என்னடா கொடுக்க போற அப்படின்னு சொல்லி கேட்கிறார். நான் தான் சொன்னேன், காய்கறி தான் நாங்கள் தரோமே நான் சொன்னேன். அதை அவன் தரான்டா, நீ என்ன தர அப்படின்னு. என்ன வேணும்னு நான் கேட்கிறேன்.
இப்போ அவன் வரான் பார், அவனை கேள், அவன் சொல்லுவான், நீ வாங்கி கொடு அப்படின்னும் போது அந்த கனவுலேயே அந்த கதவு பக்கத்துல நான் வந்து நின்றதாக, அதுக்கப்புறம் கனவு மறைந்ததாக ஒரு அனுபவத்தை சொன்னார். அதுலேருந்து தொடர்ந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது வருஷம் எங்களுக்கு சிரமமே கிடையாது. அவரே வந்து வண்டி ஏற்பாடு பண்ணிடுவார், ஆளுங்களை போட்டு இங்க நாங்க வந்து அதை வாங்கி வைக்கிறதுக்கு கூட எங்களுக்கு சிரமம் கொடுக்கல. சார் நீங்க கம்முனு இருங்க அப்படின்னு அவரே ரெண்டு மூணு ரெண்டு மூணு கூட்டின்னு வந்துருவார், லேபர்ஸை கூட்டின்னு வருவார், இல்லை ஹோட்டல்ல இருந்து ஸ்டாஃப் கூட்டின்னு வருவார்னு நினைக்கிறேன். அவரே வந்து எல்லாம் வச்சுட்டு வருஷம் வருஷம் அவருடைய கான்ட்ரிபியூஷனையும் கொடுத்துட்டு அவர் ஏதாவது மெட்டீரியல் எவ்ரி இயர் கேட்பார், நான் சொல்லுவேன் அந்த மெட்டீரியலை வாங்கி கொடுத்துட்டு இப்படி நடந்தது. ஒரு பெரிய அதிசயம். கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வருஷம் ஒரு டஃபா ஃபீல் பண்ணினோம். அந்த இடம் வந்து ஒரு சுமூகமா போயிட்டு, நாங்க எதுவும் பண்ணல, எல்லாமே ராயர் தான், அவர் தான் பண்ணினார் மொத்தமா. அவருக்கு சொப்பனத்துல போய் கேட்டிருக்குதுன்னா சும்மா இல்லை, விளையாட்டு இல்லை. அதுவும் கேட்டு வாங்கியிருக்காரு. அதுவும் கேட்டுதான் இங்க சேவை பண்றவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒரு மரியாதை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. அதுதான் இங்க முக்கியமா கவனிக்கணும். அதுக்கப்புறம் இப்போ வந்து அந்த இடத்துக்கு போனோம்னா எல்லாருக்கும் ஒரு விருப்பம். இப்போ அதை தொடர்றாங்க. இப்போ அவர் இல்லை, அந்த சொல்லக்கூடிய அந்த நபர் இல்லை. அவர் வந்து கொஞ்சம் உடல் நலம் காரணமாக அவர் காலமாயிட்டார். அந்த அந்த இயக்கத்தை அந்த நிறுவனத்தை சேர்ந்தவங்க நமக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, நல்லபடியா போயிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு அனுபவம். இதை வந்து ராயர் எப்படியெல்லாம் நமக்கு வந்து ஒரு இதை நாம வந்து ஒரு கோச்சிண்டு இல்லை இதை பெருசா எடுத்துண்டு தப்பு நம்மளுக்கு தான். அவங்க ஒரு ஒரு சதவீதம் கூட அவங்க மேல கிடையாது. இருந்தாலும் வந்து நமக்கு அந்த ஒரு முகசுழிப்பு இதெல்லாம் வந்து நம்ம பெருசா எடுத்துண்டு நம்ம ஒதுங்கி போயிருந்தோம். ஆனால் நம்மளை பனிஷ் பண்ணியிருப்பார் ராயர். டெஃபினட்டா நமக்கு அதுக்கு உண்டான ஒரு பாடத்தை வந்து நமக்கு கற்பிச்சிருப்பார். அதெல்லாம் இல்லாம இங்க சேவை பண்றவங்களுக்கு ஒரு வேல்யூவையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கார் ராயர். இதெல்லாம் சின்ன விஷயம்தான், ஆனா அதுல பாருங்க எவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு. மிக சின்ன சாதாரண விஷயம்தான், அதையும் ஒரு மரியாதை ஏற்படுத்தி கொடுத்திருக்கார். இதே போல ஒரு சில அந்த அந்த ஆராதனை ஆகிய நான் சொல்லக்கூடிய அந்த சம்பவம் அந்த ஆண்டு இன்னொரு விசேஷமும் நடந்தது. ஆஹ் ராயர் வந்து ஒரு ஒரு சாதாரண ஒரு ஒரு மனிதனுடைய ரூபத்துல வந்து சாப்பிட்டு போன மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருக்காங்க. சாதாரண ஒருத்தர் வந்தார், அப்படியே ஒரு தேஜஸ் ஃபேஸ்ல, அப்படி ஒரு ஃபேஸ் தேஜஸ். நாங்கெல்லாம் இங்க பரிமாறிட்டு இருக்கோம். என்கிட்ட வந்து சொன்னாங்க, இது மாதிரி ஒருத்தர் ரொம்ப தேஜஸ்வியா இருக்காரு, அவர் ஃபேஸே பார்க்கறதுக்கு பிரைட்டா இருக்கு அப்படின்னு. அவர் சாப்பிட உட்காந்துருக்காரு, சரி சாப்பிட்டோம் பார்க்கலாம் அப்படின்னு. அவரே கொஞ்சம் நல்லா கவனிங்க அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு நாங்க ஒரு பக்கத்துல நான் சாப்பிட்டு இருந்தேன். கடைசி கடைசி பேட்ச் நான் ஒரு பக்கத்துல சாப்பிட்டு இருந்தேன். அவங்க இந்த இதுக்கு அவரை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொன்னோம். அவர் கையில மீண்டு போ கையில மீண்டு அப்படி எழுந்து போகிறதான் பார்த்தாங்க தவிர அதுக்கப்புறம் அவர் எங்க போனாருன்னு தெரியல. ஒரு ஏழு எட்டு பேர் நம்ம ஆட்கள் போய் தேடு தேடு தேடுறாங்க. ஸ்மால் ஏரியா நம்மளுக்கு, வண்டி எடுத்து போய் தேடுறாங்க, சைக்கிள் எடுத்து போய் தேடுறாங்க. இருக்கிறது ரெண்டு மூணு ரோடு தான், எல்லா மூலை முடுக்கிலையும் போய் தேடுறாங்க. மடம் ஃபுல்லா, கோவில் ஃபுல்லா போட்டாச்சு, எங்கேயும் இல்லை.
அதெல்லாம் ஒரு பெரிய நல்ல விஷயம். அதே போல ஒரு சம்பவம் சொல்லணும்னாக்கா, அப்போ வந்து ராயருடைய சன்னிதானம் வந்து நம்ம பிரசன்ன விநாயகர் சுவாமியுடைய ஆலய வளாகத்திற்கு அருகில் இருந்தது. அப்போ வந்து தரையில தான் நம்ம இலை போட்டு பண்ணியிருந்தோம். அப்போ வந்து கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் இது பண்ண முடியல, ஒரு பந்தல் போடுவோம். அந்த பந்தல்ல மண் தரை தான், அதுல தான் வந்து இலை போட்டு அன்னதானம் எல்லாம் பண்ணிட்டு இருப்போம். அப்போ அந்த கோவில் என்ட்ரன்ஸ் தான் மடத்துக்கும் என்ட்ரன்ஸ், ஒரே என்ட்ரன்ஸ் தான் இருக்கும். கோவிலும் மடமும் பக்கத்து பக்கத்துல இருக்கும், ஒரே என்ட்ரன்ஸ் தான் இருக்கும். அப்போ ஒரு பில்லர் மாதிரி பீம் மாதிரி போட்டுருந்தோம். அந்த பீமை தாண்டி தான் வரணும், ஏன்னா தண்ணியெல்லாம் உள்ள வரக்கூடாதுன்றதுனால ஒரு தடுப்பு ஒன்று போட்டிருந்தோம். அந்த தடுப்பு கிட்டத்தட்ட ஒரு முக்கால் அடி ஹைட்டுக்கு இருக்கும். அந்த தடுப்பை தாண்டி தான் உள்ள வரணும். எல்லாமே அப்படிதான் வருவாங்க, வேணா வேற வழி இல்லை, அப்படிதான் வந்தாகணும். அந்த ஆண்டு என்னாச்சு, ஒரு ஆட்டோல ஒரு பெரியவரை, ஆட்டோ வந்தாலும் எப்படி வந்தாலும் தெரியல, ஒரு பெரியவர் வந்து அந்த வாசல்ல நிற்கிறார். எழுந்து அவரால் காலை தூக்கி வைக்க முடியல. அவரை வந்து தயங்கி நிற்கிறார். அப்போ ரெண்டு பேரும் அவரை லிஃப்ட் பண்ணின்னு வந்தாங்க, அவரை தூக்கிட்டு வந்தாங்க. இந்த பக்கம் தாண்டி வந்தாங்க, அவரை புடிச்சினே வந்தாங்க. அவருக்கு ஒரு ப்ரையாரிட்டி கொடுத்து நாங்கள் என்ன பண்ணோம், இலை போட்டு ஆராதனை இலை போட்டு அவருக்கு அன்னதான வயசானவருக்கு கவனிங்கன்னு சொல்லி ஒருத்தரை டிபேட் பண்ணிட்டு நாங்கள் அடுத்த வேலையை பார்க்க போனோம். நாங்கள் யாரையும் டிபேட் பண்ணோமோ அவர்கிட்ட இருந்து ரிப்போர்ட் வருது, ஆனா அவர் நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காருமா அப்படின்னு. சரிப்பா சந்தோஷமா நல்லா கேட்டு போடுங்கப்பா அப்படின்னு. இல்லைன்னா நீங்க வந்து பாருங்க அப்படின்னு, என்ன நடக்கிறது அங்க அப்படின்னு. இல்லைன்னா ஒரு சாதாரண மனுஷன் சாப்பிட்ற மாதிரி சாப்பிடலன்னா அவரு அப்படி கேட்டு வாங்கி சாப்பிட்றாங்க, சந்தோஷம் தானேப்பா, போடுங்க நிறைய போடுங்க. அதுக்கு இல்லைன்னா நம்ம போடுறோம்னா அது கொஞ்சம் அமானுஷ்யமா இருக்கு அந்த இடம் அப்படின்னாங்க. டெஃபினட்டா அது மாதிரி தூக்கின்னு வரக்கூடிய ஒரு ஸ்திதியில இருக்கிறவங்க அதிகமா சாப்பிட முடியாது, இதுக்கு மேல இறங்காது. அவர் நல்ல ரெண்டு தடவை நல்லா சாம்பார் ரசம், அது ரெண்டு ரெண்டு தடவை பாயசம் எல்லாமே கேட்டு வாங்கி சாப்பிடுவார். திருப்தி இருந்தது. அது மாதிரி கேட்டு வாங்கி சாப்பிடும் போது அன்னதானத்துல நமக்கு அது ஒரு நமக்கு ஒரு அலாதி திருப்தி இருக்கும். அதை நாங்க ஃபீல் பண்ணிடணும். நாங்க அது ஒரு ஒரு கமெண்ட் அடிப்போம், எப்போ ஒரு பெருசு நல்லா சாப்பிடுது அப்படின்ற மாதிரி ஒரு அதுவும் சந்தோஷமான கமெண்ட். இது மாதிரி யாரும் சாப்பிட்றவங்க பார்த்தா எங்களுக்கு சந்தோஷம். அதுக்கப்புறம் அவரு எழுந்தார், அது அவ்வளவுதான் தெரியும். அதுக்கப்புறம் அவங்க அவங்க பார்த்தாங்க. அதுக்கப்புறம் அந்த பெரியவரை பத்தி தாட்டே வரல. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு எல்லாம் ஒரு பேட்ச் கிளியர் ஆகும்போது பாக்குறோம், அந்த பெரியவர் யார் தூக்கி போனாங்கன்னா தெரியல. அவரால் நடக்கவே முடியாது, தூக்கி காலை வைக்கிறதுக்கு முடியலன்னு தானே அவங்க ரெண்டு பேருக்கு தூக்கின்னு வந்தாங்க.
இந்த மாதிரி ஒரு பெரியவர் எப்படி காணாம போக முடியும்? ஆக ஏதோ ஒரு ரூபத்துல ஏதோ ஒரு சுரூபத்துல ராயர் வந்து வராரு. இதெல்லாம் வந்து நமக்கு பரீட்சை. எப்படி பண்றாங்க இவங்க ஆராதனை, இவங்க எப்படி அன்னதானம் பண்றாங்கன்னு எல்லாருக்குமே இந்த பரீட்சை இருக்கும். இதுல நம்ம ஜெயிக்கணும். எண்ணம் அவர் கொடுக்கறது, செயல் அவர் கொடுக்கறது, இப்படி நிறைய ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு அனுபவம். இன்னும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அதை வரக்கூடிய பதிவுகளில் பார்ப்போம். இந்த ஆராதனை ஒரு சிறப்பான ஆராதனையாக நம்ம இப்போ யூடியூப் பார்க்கக்கூடிய அன்பர்கள் ரொம்ப ஷார்ட் பீரியட் தான், முடிஞ்சா அன்னதானத்திற்கு திரவியங்களை எவ்வளவு சப்போர்ட் பண்ண முடியுமோ கொஞ்சம் பண்ணுங்க. நம்ம ஆராதனை பத்திரிகையை நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், அதுல டாரிஃபே போட மாட்டோம். ஒரு வித்தியாசமான அணுகுமுறை. இந்த சேவைக்கு எவ்வளோ அந்த சேவைக்கு எவ்வளோன்னு போட மாட்டோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நிறைய காசு இருக்கா சார் உங்ககிட்ட அப்படின்னு கிடையாது, நிச்சயமா கிடையாது. கடன் தான் இருக்கு. கிட்ட கிட்ட பத்து ரூபாய்க்கு மேல கடன் வச்சுட்டு இருக்கோம் நாங்க. அது இருக்கட்டும். ஏன்னா கோசாலையினுடைய அபிவிருத்திக்காக கொஞ்சம் ஒரு இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ லோனா ஒரு அன்பர்கிட்ட இருந்து நம்ம அதை வாங்கினோம். அது இன்னொரு இந்த ஆண்டுக்குள்ள நம்ம அதை செலுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை, அது இருக்கட்டும். நம்ம கிட்ட அந்த மாதிரி இல்லாத நிலைமை தான் இருக்கு. இதையும் கடந்து இப்ப நம்ம பண்றோம்னா சந்தோஷமான விஷயம். ஏன்னா அதுல இந்த டாரிஃப் போட்டோம்னா இந்த ஐயோ இதை பண்ண முடியலையே, நம்ம அதை பண்ணிருக்கலாமே அப்படின்ற எண்ணம் ஒரு சிலருக்கு வரலாம். அதனால ஒரு ரூபாய் கொடுத்தாலும் சரி, ஒரு நூறு ரூபாய் கொடுத்தாலும் சரி, ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் சரி, ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தாலும் சரி, அன்னதானத்துக்கு தான். பொதுவான சங்கல்பம் தான். தனிப்பட்ட முறையில யாருக்கும் சங்கல்பமே கிடையாது. லோகக்ஷேமார்த்தம் தான், காமன் சங்கல்பம் தான். அப்படிதான் பிளான் பண்ணின்னு எங்க பத்திரிகையும் போட்டிருக்கோம். இது பரிசார்த்தமா ஒரு ஆரம்பத்துல நம்ம எல்லாம் போட்டிருந்தோம் டாரிஃப்லாம். இந்த பால் அபிஷேகத்துக்கு எவ்வளோ, பஞ்சாமிர்த அபிஷேகத்துக்கு எவ்வளோ, அன்னதானத்துக்கு எவ்வளோ போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் அதுல சில வர பிரச்சனைகள்லாம் வந்ததுனால அதெல்லாம் மாத்தி இது மாதிரி ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பரிசார்த்தமா பண்ணோம். ராயர் வந்து நல்லாவே ரிசல்ட் கொடுத்துட்டு இருக்காரு. நல்லா சப்போர்ட் பண்றாங்க நம்ம டிவோட்டிஸ். இந்த ஒரு மெச்சூரிட்டியை கொண்டு வரணும் அப்படின்றதுதான் பகவானுடைய ஒரு சங்கல்பம். நல்லாவே போயிட்டு இருக்கு. அதனால திரவியங்களை தான் நம்ம கான்சன்ட்ரேட் பண்றோம். இப்போ பைசா வேணாம்னா கண்டிப்பாக பைசா வேணும். இப்போ சமையல் பண்றவங்க அவங்களுக்கு நம்ம லேபர் தரணும். இப்போ ஃபயர் வுட் வாங்கணும்னா அதுக்கு ஒரு காசு வேணும். காசு இல்லாம எதுவும் முடியாது. ஆனா காசுக்காக மட்டும் எதுவும் பண்றது இல்லை. காசும் வேணும், ஆனால் திரவியங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் தரும். அன்பர்கள் வந்து அன்னதானத்துக்கு திரவியங்களை வந்து நீங்களே ஆன்லைன்ல இது பண்ணிட்டு எங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுங்க. துவரம் பருப்போ, கடலை பருப்போ, பச்சை பருப்போ, புளி, மிளகா, உப்பு, வெந்தயம், எண்ணெய், சர்க்கரை, வெல்லம் எல்லாமே தேவை. இந்த மூணு நாளும் வரக்கூடியவங்க அத்தனை பேருக்கும் திருப்தியா பண்ணணும். ராயர் சந்தோஷமாகணும், எல்லாருக்கும் ஒரு நலம் கிடைக்கணும். அவருடைய குரு அனுகிரகம் கிடைச்சதுன்னா வேற எந்த கவலையும் இல்லை. கிரக தோஷமா இருக்கட்டும், எதனா இருக்கட்டும், அவர் அனுகிரகம் கிடைச்சிருக்குன்னா எல்லாத்தையுமே நம்ம தாண்டி கடந்து நல்வாழ்வு வாழலாம். நம்ம யூஸ்வலா இங்க வந்து ஹோமங்கள் பண்ணுவோம்.
அதுல யக்ஷ்மநாசன ஹோமம் அடிக்கடி நம்ம பண்ணுவோம். எதற்காக? கேன்சர் கியூருக்காக பண்றோம். யாருக்கிட்டையும் சிங்கிள் போய் வாங்குறது இல்லை. டொனேஷனா கொடுத்து அக்செப்ட் பண்ணிப்போமே தவிர சங்கல்பத்துக்குன்னு இல்லாம முழுக்க முழுக்க சர்வீஸாலே பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. இப்ப செப்டம்பர் ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீண்டும் யக்ஷ்மநாசன ஹோமம். குழந்தைக்கெல்லாம் இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். சின்ன சின்ன குழந்தைகள், ஒரு எயிட்டி பிளஸ் ஒரு பெரியவர் ஒருத்தர் வந்தார், த்ரோட் கேன்சர் மாதிரி நிறைய பேர் கேட்டாங்க. சரி, நம்ம சுரேஷ் சர்மா, இந்த வைதிகாலாம், நம்ம ராகவேந்திர பிரசாத், சுதாகராச்சாரி இவங்கெல்லாம் கேட்டோம். அவைலபிள்னு சொன்னாங்க. ஒரு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். செப்டம்பர் ஒண்ணு யார் பாதிக்கப்படுறாங்களோ இதை நம்ம ஆராதனை நம்ம ஹைலைட் பண்ணுவோம் நம்ம அதை. அந்த செப்டம்பர் ஒண்ணுக்கு முதல் நாள் ஆகஸ்ட் முப்பத்தி ஒண்ணு சனிக்கிழமை, அந்த நாள்ல வந்து ஒரு வாஸ்து சாந்தி ஒண்ணு பண்ண போறோம். ஒரு பெரிய அளவுல வாஸ்து சாந்தி பொதுவா தான், எதுக்கும் இதுக்கு அதுக்கும் சங்கல்பம் இல்லாம பொதுவான வாஸ்து பெரிய அளவுல ஒரு மண்டலம் போட்டு அந்த மண்டலத்துல அந்த வாஸ்துக்கு உண்டான பூமிக்கு உண்டான சில தேவதைகள் இருக்கு, அதெல்லாம் ஆவாகனம் பண்ணி தாந்திரிக கேரள தாந்திரிக முறையில இங்க நம்ம நம்ம மடத்தை சேர்ந்தவங்க தான், நம்ம ஆலயத்தை சேர்ந்தவங்க தான் பண்ணி வைக்க போறாங்க. விசேஷமான முறையில பூமி தோஷங்கள், பூமியில அதாவது பூமி சம்பந்தப்பட்ட, நிலம் சம்பந்தப்பட்ட, வீடு சம்பந்தப்பட்ட தோஷங்கள் ஏதாவது இருந்தது அதுக்கெல்லாம் நிவாரணம் கிடைக்கணும்ன்றத சங்கல்பத்தோட, பொது சங்கல்பத்தோட வாஸ்து சாந்தி ஒண்ணு பண்ண போறோம். அதெல்லாம் அடுத்த டீட்டெயில்ஸ்ல நம்ம டீட்டெயில்ஸ் தரோம். அன்பர்கள் அத்துணை நிகழ்ச்சியும் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல ராகவேந்திர சுவாமியுடைய பரிபூர்ண குரு கடாட்சத்திற்கு பாத்திராகும்படி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். ஸ்ரீ குருபியோ நமக.